பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்த திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தகுதி சான்று இல்லாமல் இயக்கப்பட்டு வந்த நூற்றி ஐம்பத்தி மூன்று வாகனங்களுக்கு அபராதம் மற்றும் காலக்கெடு. திருச்சி மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் சிறப்பு ஆய்வு முகாம் கூத்தூரில் உள்ள விக்னேஷ் வித்யாலயா பள்ளி மைதானத்தில் இன்று காலை நடைபெற்றது. இந்த ஆய்வில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் முன்னிலையில் நூற்றி அறுபத்தி எட்டு பள்ளியை சேர்ந்த எட்நூற்றி பதினாறு வாகனங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அப்போது மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பள்ளி வாகனங்களில் ஏறி ஆய்வு மேற்கொண்டதில் சோதனையில் வாகனங்களில் உள்ள அவசரகால வெளியேறும் வழியை திறக்க சிரமப்பட்டதாலும் சுத்தியல் இல்லாததாலும் ஆட்சியர் வாகன ஓட்டுநர் மற்றும் அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ஒரு சில வாகனங்களில் அவசரகால மருத்துவ பெட்டகம் இல்லாமல் இருந்ததைக் கண்டு வாகன ஓட்டுநர்களுக்கு உடனே அதனை வைக்குமாறு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது நூற்றி ஐம்பத்தி மூணு பள்ளி வாகனங்கள் தகுதி சான்றிதழ் இல்லாமல் இயக்கப்பட்டு வந்ததை கண்டறியப்பட்டது. அபராதம் விதிக்கப்பட்டதுடன் தகுதி சான்றிதழ் புதுப்பித்துக் கொள்ள காலக்கெடு வழங்கப்பட்டது. அவ்வாறு உரிய காலத்தில் தகுதி சான்றிதழை பெறாத வாகனங்கள் உரிமத்தை ரத்து செய்யவும் ஆட்சியர் உத்தரவிட்டார். மேலும் பள்ளி இயக்கும் வாகன ஓட்டுநர்களுக்கு வாகனத்தில் பயணம் செய்யும் பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து அறிவுரைகள் வழங்கினார். முன்னதாக தீ தடுப்பு பாதுகாப்பு ஒத்திகை மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி தீயணைப்புத் துறையினரால் நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் ஸ்ரீரங்கம் வருவாய் கோட்டாட்சியர் தட்சிணாமூர்த்தி, லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் வைத்தியநாதன், ஸ்ரீரங்கம் வட்டார போக்குவரத்து அலுவலர் குமார், போக்குவரத்து வாகன ஆய்வாளர், தனியார் பள்ளி வாகனங்களின் ஓட்டுநர்கள், உதவியாளர்கள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.